அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து முகப்பேர் சைட்டில் இருக்கேன். முகப்பேர் சைட்டில் வந்து சில் மட்டம்லாம் போட்டு சில்லுக்கு மேலே வந்து லிண்டல் மட்டம் brick work போயிட்டுருக்கு. சைட் என்ன கண்டிஷனில் இருக்குது, சில்மெட் எப்படி போட்டிருக்கிறாங்க, கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம சைட்டு கண்டிஷன் இந்த அளவுக்கு வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு பெட்ரூமுடைய மூலையில் நிற்கிறோம். இந்த ரோட்டு ஓரமாக கரெக்டாக வந்து நம்ம பெட்ரூமுடைய உள்ளே நிற்கிறோம். இப்போ பெட்ரூம் சைடு இருக்கிற ஃப்ரண்ட் சைடு இருக்கிற இந்த சுவர் போட்டு இதுக்கு சில்மேட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. விண்டோ மார்க் பண்ணணும். அது மாதிரி இந்த பெட்ரூமுடைய 4.5 சுவர், 4.5 சுவருக்கு மேலே நல்லா கனமான சில்மேட் நல்லா கொடுத்துருக்குறாங்க. எல்லா சில்மேட்டுமே நல்லா கனம் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த 9 இன்ச்சு சுவர்லாம் இடையில வந்து விண்டோ இல்லைனாலுமே இடையில ஒரு சில்மேட்டு கொடுத்து மேலே வரைக்கும் தூக்கியாச்சு. இப்போ இந்த காலம் வந்து போட முடியாத காலத்தை வந்து சில் மட்டம் வரைக்கும் அடைச்சி காங்கிட்டும் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த இதுக்குள்ளே இருக்கிற கலவையெல்லாம் திரும்ப ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டு லிண்டல் மட்டம் போடும்போது இதையும் அடைச்சி காங்கிட்டு போட்டோம்னா இந்த மட்டம் ஓகே ஆகிடும். எல்லா 4.5 சுவருமே சில்வர் விட்டு சில்வருக்காக பக்காவாக ஹஸ்பண்ட் வந்துட்டு இருக்கிறாங்க. சில்வர் நீட்டி இருக்கிறாங்க பாருங்கள். இது மாதிரி நீட்டி பண்ணுறது வந்து சிவர் வந்து ஜாயிண்ட் நல்லா க்ரிப்பாக இருக்கும். அதுக்கு தான் இந்த சில்வர் விட்டு பண்ணுறது. 9 இன்ச்சு 4.5 இன்ச்சு மிக்ஸ் ஆகிற இடத்துல இந்த மாதிரி தான் நம்ம சில்வர் விட்டு பண்ணிட்டு வருவோம். இப்போ இந்த 4.5 ஃபுல்லாகவே இதில் தான் இணைஞ்சிட்டு வருது. இந்த ப்ராக்டிஸ் நல்லாயிருக்கு. இப்போ வந்து சில் உள்ள கம்பி தெரியுது பாருங்கள். கம்பி இந்த ஓரம் உடஞ்சிருக்கு, கம்பி தெரியுது பாருங்கள். கம்பி இது வந்து துரு கம்பி மட்டும் வச்சு போட்டிருக்கு. இதே 9 இன்ச்சாக இருந்ததுன்னா கம்பி வச்சு குறு கம்பி வச்சு கட்டி போட்டிருக்கு. கணம் நல்லா 3 இன்ச்சு நல்லா ப்ராப்பராக வச்சு பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. இப்போ இந்த கிச்சன் சைடு இந்த சர்வீஸ் ஏரியா இதோட முடிஞ்சிச்சு. இதில் வந்து இதுக்கு மேலே விண்டோ வச்சுக்கிற மாதிரி இது வந்து ஒரு சின்னதாக ஒரு சர்வீஸு. இதில் கிச்சன் இந்த பக்கம் வந்து ஒரு மேடை வந்துடும். இப்போ இது கிச்சனில் வந்து இந்த சைடு வந்து ஒரு சுவர் இருக்குது. அந்த சைடு சில்மேட் போட்டு ஒரு விண்டோ வைக்க சொல்லியிருக்கு. இப்போ ஈஸ்ட் சைடுமே ஒரு விண்டோ வச்சுக்கலாம். நாளைக்கு அந்த பக்கம் வீடு எடுக்கும்போது நம்ம அதை வந்து இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 3க்கு 3 விண்டோ மாதிரி சொல்லியிருக்கோம். இப்போ இந்த சைடு வந்து அப்படி வந்தோம்னா இந்த ஹாலில் வந்து ஒரு பூஜா ரூம் ஒன்று வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இந்த மெயின் டோர், இது மெயின் டோர்லேருந்து பார்த்தோம்னா ஆப்போசிட்டில் வந்து அந்த டக்ட்டு ப்ளம்பிங் டக்ட் ஒன்று கொடுக்குறோம். ஒரு 3க்கு 3 பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ என்ன பண்ணிட்டோம்னா இந்த இடம் நம்மளுக்கு வந்து எம்டியாக தான் இருக்குது. இந்த வாலில் இந்த பக்கமாக ஒரு 1.5 அடி வச்சு ஒரு பூஜா கபோர்டு ஒன்று கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியாச்சு. அதுக்காக தான் இதை நாலாக மாற்றியாச்சு. அந்த சில்வர் ரூட் இருந்ததை உடச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே புதுசு வந்து சில் மட்டத்தில் அப்பயே முடிவு பண்ணுறதுனால இங்கே வந்து 4 அடியில் சில்வர் ரூட்டு அதில் கம்பி சொருக்கணும் மிஸ்திரி. கீழே
ஆ வீட்டு கம்பி இருக்கு வச்சுக்கிறேன்.
விட்டு கம்பி வந்து 2 வரைக்கும் ஒரு இடத்துல சொருவிக்க மிஸ்திரி.
ஆ சொல்லிடுறேன் சார்.
ஆ இப்போ இது மாதிரி இந்த டக்ட்டுக்குள்ளே இறங்குறதுக்குமே ஸ்டெப் கிளாம்பு எங்கே இருக்கு? ஒரு கிளாம்பு கொடுங்க. ஐயா மேஸ்திரி விடுங்க, அதை வச்சு கட்டுங்க மிஸ்திரி. இந்த எப்படி வைக்க போகிறோன்னு இன்னொன்று கொடுங்க. சும்மா இந்த இடத்துல வைக்கிறோன்ட்டு இங்கேருந்து ஒரு அடி இங்கேருந்து ஒரு அடியில் வச்சுக்குமா?
ஆமாம் சார்.
அப்படி அதே மாதிரி அதுலேருந்து 1.5 அடி கணக்கு பண்ணி இதில் ஒன்று, இதுலேருந்து 1.5 அடி கணக்கு பண்ணி இதில் ஒன்று. இப்படி இந்த மாதிரி நம்ம தண்ணி தொட்டியில் வைக்கிற மாதிரி நல்லா தள்ளி வைங்க. அப்படி பூச்சிக்கணை இழுத்து வச்சுருங்க. இது மாதிரி வச்சுட்டோம்னா நாளைக்கு இதுக்குள்ளே இறங்குறது மாடியிலேருந்து தான் இறங்கி வந்தாகணும், ப்ளம்பிங் ஒர்க் பண்ணணும், இவங்கெல்லாம் பூசணும். அதுக்காக இந்த மாதிரி கிளாம்பு வச்சு பண்ணிடலாம். இது க்ளோஸு. இதில் வந்து பாத்ரூமில் ஒரு வெண்டிலேட்டரும், ஹால் சைடில் 7 ஃபீட்டுக்கு மேலே ஒரு வெண்டிலேட்டர் மட்டும் வரும். இதோட பர்பஸ் வந்து பாத்ரூமுக்கானது தான் மெயினாக தடுத்துடுறோம். இதை டக்ட்டு வந்து இடத்த வேஸ்ட் பண்ணாமல் 4 அடியே இழுத்து ஒரு பூஜா இதுவும் கொடுத்துறோம். அப்போ ஹால் இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு இந்த டக்ட்டுக்கு இந்தாண்ட இருக்கிறது ஹால் நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ இந்த ஹாலில் வந்து இந்த பக்கம் எல் ஷேப்பில் உங்களுக்கு வந்து சோஃபா போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த டக்டோடைய அந்த செவுரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த செவுத்துல வந்து இந்த பூஜா செல்ஃபோட சேர்த்து இருக்கிற செவுரில் வந்து டிவி வச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்த நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டோடைய லேண்டிங் செவுரு, லேண்டிங்கு 7 அடிக்கு மேலே, 7 அடிக்கு மேலே ஒரு ஹரிசன்டலாக ஒரு வெண்டிலேட்டர், இந்த லென்த் வசதியில் ஒரு வெண்டிலேட்டரு கொடுத்துடலாம்னு இருக்கோம். இந்த பக்கம் ரூம்குள்ளே வந்தோம்னா ரூமில் ஒரு விண்டோ, ஒரு 4க்கு 4. இந்த பக்கம் நம்மளுக்கு ஒரு 1.5 அடி இடம் இருக்குது, அதனால் இதில் ஒரு விண்டோ கொடுத்துட்றோம். இந்த ரூமில் பார்த்தா மற்ற சுவர்லாம் எல்லாமே பக்காவாக முடிஞ்சுது. எப்போவுமே சில் மட்டத்துலேயும் நம்மளுக்கு வந்து குத்துக்கல்ல முடிக்கணும், லிண்டல் மட்டமும் குத்துக்கல்ல முடிக்கணும். வேலை கட்டு வேலை வந்து நல்லா அருமையாக நீட்டாக போட்டிருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த பக்கம் பாத்ரூமுக்குள்ளே வந்து ஒரு வெண்டிலேட்டர் ஒன்று கொடுத்தாச்சு. மற்றபடி இந்த செவுரு நம்மளுக்கு வெஸ்ட்டு ஈஸ்ட்டு ஃபுல்லாகவே அடைச்சி வர்றது தான், அதனால அடைக்க சொல்லியாச்சு. இப்போ இந்த சில் மட்டம் போடும்போதே இந்த இதையும் அடைச்சி கீழ் வரைக்கும் போட்டாச்சு, மீதி அடைச்சிக்க வேண்டியதான். இப்போ 4.5 செவுரை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு இடத்துல சில்மெட் போடணும். இப்போ 4.5 செவுரு இதை வந்து இருக்கிறத பாதியாக்கி இதில் பாதியில் ஒரு செவுரு, இன்னொரு சில்லு, திரும்ப லிண்டல் அந்த மாதிரி கொடுக்கணும். நான் 9 இன்ச் செவுத்துல ஒரு இடத்துல மட்டும் சில்லு, மொட்டை செவுராக இருந்தாலும் கண்டிப்பாக இடையில பிரித்து சில்மெண்ட் கொடுக்கணும். அதை வந்து தெளிவாக பண்ணியிருக்கு, நல்லாயிருக்கு. இப்போ இன்னும் ஒரு நாள், இன்றைக்கி இல்லாமல் இன்னும் ஒரு நாள் வேலை இருக்குது, முடிச்சிட்டோம்னா உங்களுக்கு மட்டம் வந்துடும். மழை வரத்துக்கான அறிகுறிகள் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம வந்து இதை முடிச்சு வச்சோம்னா க்யூரிங் நல்லா ஆகிட்ருக்கோம். இப்போது நம்ம நடக்கிற வரைக்கும் வேலைகள் பார்த்தாச்சு, நல்லா தெளிவாக இருக்குது. கலவை நல்லா கலந்து குழச்சி பேக் பண்ணி பாயிண்டிங்லாம் போட்டு நீட்டாக வந்துட்டுருக்கு. இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்ததில் என்ன விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்கிறது ஒரு அப்டேட்டாக கொடுத்துருக்கோம். சில்மேட் எப்படி இருக்குது, அது மாதிரி கட்டணம் போட்டிருக்கிறது எப்படி இருக்குங்கிறத நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே நல்லா நீட்டாக இருக்குது. சைட்டை மட்டும் க்ளீன் பண்ணணும், அவ்வளோதான். மழைக்கு முன்னாடி வேலையை முடித்து க்யூரிங்கை ஒப்படைச்சிட்டு சைட்டையும் க்ளீன் பண்ணிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இது மாதிரி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் கன்சல்டிங் வேணும், உங்களுக்கு கட்டுமானம் பண்ணி தரணும், பிளான் வேணும், ஸ்ட்ரக்சர் வாங்கி வேணும்னா நம்மளை கூப்பிடுங்க. அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.